ஒரு இனம் எப்படியெல்லாம் போராட முடியுமோ
நல்லூரிலே இதே நாள் ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணியளவிலே
முப்பத்தெட்டு வருஷத்துக்கு முதல்
இந்த விடுதலை தீயிலே அவர் தன்னை உருக்கி
மலர் அஞ்சலிகள்
அஹிம்சை வழியிலே இவ்வளவு தியாகங்களை ஒரு இனம் செய்ய முடியுமான்னு கேட்டா அது
என்று ஒரு நாள் அந்த தம்பி திலீபனுடைய எண்ணம் சிந்தனைகள் வெற்றி.
தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு காவடி எடுத்து ஒரு இனம் எப்படியெல்லாம் போராட முடியுமோ அப்படி போராடி இருக்கக்கூடியதான் இந்த தமிழ் சமூகமாக இருக்கிறது.
தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்வுக்கு தயாராகும் முகமாக
இன்றைய நாளில் நல்லூர்ல நிற்கிறோம் தியாக தீபம் திலீபண்ணாவினுடைய நினைவு தூபிக்கு முன்பாக.
தமிழ் தேசிய பற்றாளர்கள் அனைவரையும் தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய
இதே மாதிரி ஒரு நாளில் தான் முப்பத்தெட்டு வருஷத்துக்கு முதல் அகிம்சை வழியில உண்ணா நோன்பிருந்து அவர் இந்த இனத்துக்கு பல்வேறுபட்ட கோரிக்கைகளை முன்வைத்து அவர் போராடி இருக்கக்கூடிய அந்த விடயத்தை மக்கள் இன்றைக்குமே நினைவு கூறுகிறார்கள்.
தூபி அமைந்திருந்த நினைவேந்தல் பகுதிக்கு முன்பாக ஒன்று கூடுமாறு அன்புரிமையுடன் அழைக்கின்றோம்.
தாயகத்தில் மாத்திரமல்ல, உலக பரப்பனைத்தும் வாழ்கிற மக்களும் இந்த நினைவேந்தல் என்பது ஒரு எச்சில் கூட ஒரு துளி நீர் கூட அவர் உள்ளே எடுத்துக்கொள்ளாமல் அந்த உணவு தவிர்ப்பை மேற்கொண்டிருக்கிறார். அகிம்சை வழியிலே இவ்வளவு தியாகங்களை ஒரு இனம் செய்ய முடியுமான்னு கேட்டால் அது இந்த தமிழினத்தால மாத்திரம்தான் முடியும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்குது.
இதே நாள் முப்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன்னர்
பின்னுக்கு இருக்கக்கூடிய அந்த தூபி அமைக்கப்பட்டிருந்தது, அது பிறகு சிதைக்கப்பட்டது.
தியாக தீபம் திலீபன் அவர்கள் அயர்மாம்ச கோரிக்கைகளை முன்வைத்து
அதே மாதிரி தான் Nallur கோவிலினுடைய முன்புற பகுதியில வந்து அந்த நினைவுக்கல் உண்ணாவிரதம் இருந்திருக்கக்கூடிய அந்த இடத்தினுடைய கல் இருந்தது.
வல்லாதிக்க சக்திகளுக்கு எதிராக உண்ணா நோன்பிருந்து வீரரை சாவடைந்த முப்பத்தி எட்டாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வின் முதல் நாளுக்கு தயாராகிக் கொண்டிருக்கின்றோம்.
அது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்பற்றக்கூடிய காலத்துல சிதைக்கப்பட்டதுன்னு சொல்லி நிறைய வரலாறுகள் இருந்து இடையில வந்து நீதிமன்ற தடைகள் எல்லாம் இருந்தாலும் கூட சுமூகமாக ஒரு நினைவேந்துவதற்கான வாய்ப்பு இப்போது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது முக்கியமான விஷயம். இன்றைய நாளினுடைய முப்பத்தெட்டாவது நினைவேந்தலுடைய முக்கியமான விஷயங்களை இந்த காணொளி பதிவு செய்கிறது.
காலை ஒன்பது நாற்பத்தைந்து மணி அளவில்
தியாக தீபத்தினுடைய நினைவேந்தல் இடம் முன்பாக ஒவ்வொரு நாளுக்குரிய அந்த பன்னிரண்டு நாள் பயணத்திலே என்ன நிகழ்ந்திருக்கிறது என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நிகழ்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த முன்புற பகுதியிலே காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த வரலாறுகள் எல்லாமே சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. அது மாத்திரமல்ல, இந்த முன்னுக்கிறக்கூடிய இந்த இடத்துல வருஷம் வருஷம் ஒரு கண்காட்சி நடக்கும். அந்த ஒவ்வொரு நாளும் என்ன நடந்துன்னு சொல்லி அதை அந்த ஆவணங்கள்லாம் காட்சிப்படுத்த. ஆனால் இந்த வருஷம் காண இல்லை. இந்த இடங்கள்ல இப்படியான விடயங்கள் எல்லாமே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஒரு மருத்துவ பீட மாணவனாக இருந்தாலும் கூட தன்னுடைய இனம், தான் வாழுகிற நிலம் விடுதலை பெற வேண்டும் என்ற அந்த ஒப்பற்ற அந்த இலட்சியத்தோடு பயணித்திருக்கக்கூடிய அவருடைய நிகழ்வுகளை, நினைவுகளை இந்த இடத்திலே நாங்கள் சுமக்கிறோம். நிகழ்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு காலகட்டத்தினுடைய பல்வேறுபட்ட சம்பவங்கள் இந்த நினைவு தூபிக்கு நிகழ்ந்திருக்கிறது. தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு காவடி எடுத்து இந்த திலீபண்ணாவினுடைய தூபி இருந்திருக்கக்கூடிய இந்த பகுதிக்கு வந்திருக்கக்கூடிய புகைப்படம் இருக்கிறது. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு மீள இந்த இடம் புனரமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கும் அது இடித்தளிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலையிலே தான் இருக்கிறது. அதுக்கு பிறகு இந்த நல்லூர்ல முன்னுக்கு போய் காட்டுற அந்த கோயிலடியில் ஒன்று இருக்குன்னு சொன்ன தெரியுமா, அந்த கல்ல பதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த விஷயம் முன்னுக்கு இருந்தது. பிறகு எல்லாம் கிளறி அகற்றப்பட்டிருந்தது. எப்படியெல்லாம் இந்த இடம் துவம்சம் செய்யப்பட்டிருக்கிறது, ஒரு அகிம்சை போராளியினுடைய இடம் எப்படியெல்லாம் மிக மோசமாக நிகழ்த்தப்படுகிறது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டாயிரத்தி ஏழு ஒவ்வொரு ஆண்டுகளில எப்படி எப்படியெல்லாம் இந்த இடம் பல்வேறுபட்ட சிதிலங்களுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் கூட இந்த நாளிலே இப்போது அது வளமைக்கு திரும்பி இருக்கிறது என்பதுதான் முக்கியமான விடயம். இதற்கு கூட பாராளுமன்றத்தில் இருந்திருக்கக்கூடிய ரெண்டு பேர் நிதி ஒதுக்கீடு செய்திருந்தார்கள். எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் பதினைந்தாம் திகதி ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த உண்ணாவிரத பயணம் இருபத்தாறு ஒன்பது எண்பத்தி ஏழு வரை பன்னிரண்டு நாட்கள் நல்லூரிலே நீராகாரம் இல்லாமல் உயிர் நீத்திருக்கக்கூடிய திலீபன் அவருடைய நினைவிடம் மக்கள் புரட்சி வெடிக்கட்டும், பார்த்திபனுடைய கனவு பலிக்கட்டும் என்ற பதாகையோடு இந்த இடத்தில் இருக்கிறது.
சுடரினை மாவீரர் சேரமானுடைய புதல்வர் அவர்கள் ஏற்ற காத்திருக்கின்றார்.
ஒரு மருத்துவ பீட மாணவனாக இருந்தாலும் கூட இந்த மண்ணுக்கு மிகப்பெரிய தியாகத்தை அவர் செய்திருக்கிறார். அந்த தூவி இதில் தான் இருக்கிறது. இப்போது சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட இருக்கிறது.
அதேவேளை நல்லூரில் தியாக தீபம் திலீபன் அவர்கள் அமைந்திருந்த முன்றையின் பகுதி வணக்க நிகழ்வு இப்பொழுது பொதுச்சுடர் ஏற்றலுடன் ஆரம்பமாகிறது.
தியாக தீபம் திலீபன் ராசையா பார்த்திபன் என்பதுதான் அவருடைய இயற்பெயர்.
மாவீரர் சேரமானுடைய புதல்வர் ருசாந்தன் அவர்கள் பொதுச்சுடர் ஏற்றுகிறார். தியாக தீபம் திலீபன் அவர்களின் நினைவாகவும் தமிழ் தேசிய போராட்டத்திலே தங்களை ஆகுதியாக்கிய மாவீர செல்வங்களுக்காகவும் இனப்படுகொலையின்பால் கொல்லப்பட்ட தமிழ் தேசிய உணர்வாளர்கள், பற்றாளர்கள், தமிழ் தேசிய மக்கள் அனைவருக்குமாக அகவணக்கம் செலுத்துவோம். தொடர்ந்து மலர் மாலை அணிவித்து மலர் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெறும்.
செய்யும் நேரமுளமாற மலர் தூவவாருங்கள்.
அவர்களுக்கு மலர் மாலைகளை அணிவித்து மலர் அஞ்சலிகளை சாற்றுமாறு தமிழ் தேசிய உணர்வாளர்கள், பற்றாளர்கள் அனைவரையும் அன்புரிமையுடன் அழைக்கின்றோம்.
இடையேதும் இல்லாத கோமுளமாற மலர் தூவவாருங்கள். தமிழ் மக்கள் துயில் நீங்க பூபாளம் இசைத்தான். தமிழ் மக்கள் துயில் நீங்க பூபாளம் இசைத்தான். தார்மீக வெளி தேட முகத்திரைகள் கிழித்தான். தார்மீக வெளி தேட முகத்திரைகள் கிழித்தான். நினைவுக்கு மெட்டாத உள்ளானோன்றிருந்தான்.
தான் மாள நேர்ந்தாலும் தமிழீழம் ஒன்றே, தான் மாள நேர்ந்தாலும் தமிழீழம் ஒன்றே, தன் தாகம் எனச் சொன்ன வேங்கை தீபனுக்கு, தன் தாகம் எனச் சொன்ன வேங்கை தீபனுக்கு மலர் தூவ வாருங்கள். தமிழ் மரபோடு வழிபாடு செய்யும் நேரம் உளமாற மலர் தூவ வாருங்கள். மலர் தூவ வாருங்கள், மலர் தூவ வாருங்கள், மலர் தூவ வாருங்கள். தமிழ் மரபோடு வழிபாடு செய்யும் நேரமுளமாற மரபோடு வழிபாடு செய்யும் நேரமுளமாற மலர் தூவ வாருங்கள். தமிழ் மரபோடு வழிபாடு செய்யும் நேரமுளமாற மலர் தூவ வாருங்கள். வழிபாடு செய்யும் நேரமுளமாற மலர் தூவ.
நல்லூரிலே இதே நாள் ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணியளவிலே கந்தன் கருணையிலே இருந்து புறப்பட்டு வந்து Nallur மூலையிலே மனோன்மணி அம்மையன் அம்மன் ஆலயத்திலே அமைந்திருந்த அந்த மேடையிலே அவர் ஏறுகின்றார். ஏறி எல்லோருக்கும் வணக்கத்தை தெரிவித்து கொண்டு ஆலயத்துக்கு முன் வந்து ஒரு வயதான அம்மா சந்தன திலகமிட்டு அவருக்கு ஆசி கூறி உங்களுடைய தியாக பயணம் வெற்றியாக அமைய வேண்டும் என்று ஆசீர்வதித்து அனுப்புகின்றார். அப்போது நாங்கள் எல்லாம் கூட இருந்தோம். அந்த பயணத்திலே அவர் நெஞ்சுறுதியோடு தான் ஒரு சொட்டு நீர் கூட அருந்தாது இந்த பயணத்தை நான் மேற்கொள்ளப் போகின்றேன், இது யாரும் தடுக்கக்கூடாது, தான் கொண்ட அந்த ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து போராடுகின்ற அந்த உணர்வோடு வெறியோடு ஆன்ம உணர்வோடு அவர் அந்த பயணத்தை ஆரம்பித்திருந்தார். தொடர்ந்து இருபத்தி ஆறாம் நாள் வரைக்கும் அந்த விடுதலை தீயிலே அவர் தன்னை உருக்கி மெழுகாயுருக்கி இந்த இனத்துக்காக இந்த விடுதலைக்காக தன்னை அர்ப்பணித்து ஒரு ஈகம் செய்த ஒரு மாபெரும் தியாகியினுடைய நினைவு நாட்களை இந்த நேரத்திலே நாங்கள் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றோம். அவர் அந்த நேரத்திலே மக்கள் நாலா பக்கமும் அவருடைய பேச்சை மிகவும் உற்று கேட்டு அவர்களுடைய தியாகி திலீபன் அவர்கள் சொல்லப்பட்ட கருத்துகள், இன்று இந்த இந்திய அரசாங்கம் என்ன செய்ய வந்திருக்கின்றது, எதற்காக வந்திருக்கின்றார்கள், இவர்களுடைய உள்நோக்கம் என்ன என்பதை திட்ட தெளிவாக தியாகி திலீபன் அவர்கள் வெளிப்படுத்துகின்றார். இந்த மக்கள் எல்லாம் இந்த கருத்துக்களை ஏற்று தம்பி தியாகி திலீபனுடைய அந்த விடுதலை தீயிலே கலந்து கொள்வதற்கு தியாகி திலீபனுடைய விடுதலை பயணத்திலே இரண்டர கலந்து அந்த மக்கள், மாணவர்கள், இளைஞர்கள், தொழிலாளர்கள் என தினமும் காலை நேரத்திலே இருந்து இரவு நேரம் வரைக்கும் நல்லூரை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தார்கள். மக்கள் கூட்டம் நாளும் செல்ல செல்ல அவருக்கு உறுதுணையாக அவருடைய லட்சிய பயணத்துக்காக இருந்தார்கள். இப்படிப்பட்ட தியாகி திலீபன் அவர்களுடைய இலட்சிய அவா வேட்கை அந்த உணர்வை இந்த இந்திய அரசாங்கம் சிறிதளவேனும் கருத்திலே கொள்ளாது திடீரென்று இந்திய அரசானது பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு முன்வரவில்லை. மாறாக இந்த திலீபனுடைய போராட்டத்தை இந்திய அரசும் இந்திய இராணுவமும் கொச்சப்படுத்துகின்ற ஒரு நிலைப்பாட்டை அவர்கள் கையாண்டிருந்தார்கள். இந்த வகையிலே இறுதி வரையிலே முக்கியமான பிரமுகர்கள் கூட இந்த உண்ணாவிரதத்தை கைவிடும்படி கூறி கூறினாலும் கூட நான் எடுத்துக்கொண்ட இந்த முடிவிலே இருந்து நான் இறுதி வரைக்கும் மாற மாட்டேன். தமிழ் மக்களுக்கான இந்த விடுதலை பயணத்திலே நான் உண்ணாவிரதம், அகிம்சை போராட்டம், என்னுடைய உயிர் இறக்கும் வரைக்கும் இந்த லட்சியத்திலே இருந்து மாற மாட்டேன். காந்தி அடிகள் கொண்ட அந்த கொள்கையை விட ஒரு சொட்டு நீர் கூட அருந்தாது இந்த பயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். ஆத்ம பலம் அது எனக்கு உறுதியாக இருக்கின்றது என்று அந்த நெஞ்சுறுதியோடு தந்தை ராசையா அவர்கள் கூட பக்கத்திலே இருந்து என்னுடைய மகனுடைய ஆத்ம பலம் சாதாரணமானதாக இருக்க முடியாது, அவருடைய பயணம் வெற்றி பெற வேண்டும் என்று தினமும் வேண்டிக் கொண்டு அந்த பயணத்தை தொடர்ந்து எனது மகன் படுத்த படுக்கையாக இருக்கின்ற நேரத்திலே கூட கண்கலங்கி அந்த விடுதலை போராட்டத்தை தன் மகன் அந்த நடத்தி கொண்டிருக்கின்றான், எனக்காக இல்லை, என்னுடைய தமிழ் இனத்துக்காக அவருடைய பயணத்தையிலே நானும் பங்கு பெற்றுகின்றேன் என்று அந்த பன்னிரண்டு நாளும் அந்த தந்தையர் மிகவும் உணர்வுபூர்வமாக அந்த மேடையிலே அமர்ந்திருந்தார். இப்படிப்பட்ட அந்த போராட்டம் சாதாரணமாக யாராலும் மலினப்படுத்திவிட முடியாது. இந்திய அரசாங்கம் புறம் ஒதுக்கி அந்த போராட்டத்தை கொச்சப்படுத்தி தள்ளிவிட்ட அந்த நேரத்திலே உறுதியாக நின்று மனத்தைரியத்தோடு போராடி தான் கொண்ட கொள்கையிலே இருந்து இம்மியளவும் விலகாது அந்த பயணத்தை தொடர்ந்த மாவீரன் இலட்சிய வேங்கை தம்பி தியாகி ராசையா பார்த்திபன் என்று அழைக்கப்பட்ட பல்லாயிரக்கணக்கான மக்களின் மனதிலே லட்சக்கணக்கான உள்ளங்களிலே நிலையாக என்றும் இருந்து இருக்கின்ற தியாகி திலீபன் அவர்களது முப்பத்தி எட்டாவது ஆண்டு இன்றைய இந்த நாளிலே அனுஷ்டிக்கப்படுகின்ற இந்த வேளையிலே இன்று வரையிலே இந்த ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து போராடிய திலீபனுடைய கோரிக்கைகளில் எந்த ஒரு கோரிக்கையையும் இன்று வரையிலே எந்த ஒரு அரசும் நிறைவேற்றவில்லை. இந்தியாவும் இந்த தமிழினத்தினுடைய கோரிக்கைகளை தூக்கி எறிந்துவிட்டு மாறாக எங்களை மேலும் மேலும் நசுக்கிக் கொண்டு ஒடுக்கிக் கொண்டு இருக்கின்ற அந்த நிலப்பாட்டிலே தான் இன்று தமிழினம் சென்று கொண்டிருக்கின்றது. என்றோ ஒரு நாள் இந்த ஒரு விடுதலை பயணத்திலே தியாகி திலீபனுடைய அந்த கொள்கைகள் வெற்றி பெறும். அதற்காக நாங்கள் அவரோடு சேர்ந்து இன்றும் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இளைய தலைமுறையினர் தம் இந்த திலீபன் அண்ணா யார் என்று கேட்டால் நாங்கள் சொல்லுவதற்கு அவருடைய பெரிய வரலாற்றை நாங்கள் வைத்திருக்கின்றோம் என்று நாங்கள் சொல்லுகின்ற வரலாறு சிறியதாக இருந்தாலும் கூட ஏன் இருந்தார், வேறு எதற்காக இறந்தார், செப்டம்பர் மாதம் என்று சொன்னால் இரண்டு பயணங்களை நாங்கள் மனதிலே வைத்திருக்கின்றோம். ஒன்று செம்மணியிலே கிரிசாந்தி படுகொலையும், அடுத்து தம்பி திலீபனுடைய விடுதலை போராட்ட பயணமும் எங்கள் மனதிலே நாங்கள் அதை விதைத்து நாங்கள் இன்றும் அதை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆகவே என்றோ ஒரு நாள் முக்கியமான இந்த போராட்டத்திலே நாம் பல தடவை இரவும் பகலுமாக நான் முத்திரைச்சந்தையிலே இருந்தபடியினாலே தினமும் இந்த போராட்டத்திலே வந்து சாதாரண ஒரு மகனாக தொண்டனாக நான் கலந்து கொள்வது, அவ்வப்போது கவிதைகள் வாசிப்பது, இப்படி பல்லாயிரக்கணக்கான மக்கள் கதறியள சரியாக பதினொன்று நாற்பத்தி எட்டு மணி அளவிலே ஈக வீர சுவர்க்கம் அடைந்த அந்த தியாகியை நாங்கள் இந்த இடத்திலே நினைவு கூறவில்லை என்று சொன்னால், நாங்கள் இதை கடந்து போக முடியவில்லை என்று சொன்னால், நாங்கள் தமிழினத்திலே வெறும் ஒரு மூடர்களாகத்தான் நாங்கள் பயணிக்க முடியும். ஆனால் தம்பி திலீபன் விட்டு சென்ற அந்த பயணம் எங்களுக்கு உறுதியாக இருக்கின்றது. அடுத்த தலைமுறையை கொண்டு நகர்த்துவதற்கு நாங்கள் உறுதுணையாக இருக்கின்றோம். ஆகவே என்றும் தியாகி திலீபனுடைய அந்த எண்ணம், சிந்தனை, கரு என்று அடுத்த தலைமுறையிலே ஓரளவுக்கென்றாலும் அது வேரோடி கொண்டிருக்கின்றது. அந்த எண்ணம், சிந்தனைகள் அவர்கள் மத்தியிலே ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த ஆத்மா ஒரு பலியை காணும். அந்த ஆத்மா என்பது சாதாரணமாக இல்லை. பன்னிரண்டு நாட்கள் ஒரு சொட்டு த தண்ணி கூட இல்லாது, நீர் அருந்தாது, உணவருந்தாது தன்னை வருத்தி இந்த இனத்துக்காக போராடி கொண்டிருந்த அந்த தியாகி ஒப்பற்ற ஒரு இளைஞன். அந்த போராட்ட போராட்டங்களுக்கு முன்னோடியாக அகிம்சை வழியிலே காந்தி மகான் காட்டிய அந்த வழிக்கு மேலாக போராடிய ஒரு உன்னத மகோன்னத ஒரு இளைஞனை, ஒரு தலைவனை நாங்கள் இன்று தலை சாய்த்து வணங்கி இந்த போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த நினைவஞ்சலிகளை அஞ்சலிகளை நாங்கள் உணர்வு பூர்வமாக செய்து கொண்டிருக்கின்றோம். உணர்வு பூர்வமாக செய்கின்ற இந்த அஞ்சலி நிகழ்வுகள் என்றோ ஒரு நாள் அந்த தம்பி திலீபனுடைய எண்ணம், சிந்தனைகள் நினைவு நாட்களை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அந்த பயணத்தை நோக்கி நாங்கள் செல்லுவோம், முன்னேறுவோம். நிச்சயமாக ஒரு நாள் வெற்றி பெறும். அப்படிப்பட்ட தம்பி திலீபனுடைய தியாக பயணத்தோடு நாங்கள் தொடர்ந்து போ நடந்து நடந்து செல்கின்றோம்.
முந்தி திலீபன் ஆண்ட இந்த நினைவேந்தல் நடக்கக்கூடிய இந்த இடத்துல இவ்வளவு பேர் கூடியிருப்பினம் என்று சொல்லி நிறைய பேர் பார்த்திருக்கிறோம், நிறைய பேர் சொல்ல கேட்டிருக்கிறோம், புகைப்படங்கள் பார்த்திருக்கிறோம். ஆனா இன்றைய நினைவேந்தலை பொறுத்தவரை இந்த இனம் எங்கே போகிறது என்ற கேள்வியை கேட்க வேண்டியிருக்கு. இதுல ஒரு நினைவு பந்தல் இருக்கு. இதுல வந்து ரத்த தானம், ஏனைய விஷயங்கள், நினைவுகளை கடத்துகிற அந்த விடயம் எல்லாமே முன்னெடுக்கப்படும். அதே மாதிரி இந்த முன்புற பகுதியில் ஒரு கண்காட்சி நடக்கிறது நான் ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன். அந்த கண்காட்சி இந்த முறை ஏன் நடக்கலை, அல்லது ஏதாவது பிரச்சனை இருக்குதா, ஏன் ஒழுங்கு செய்யப்படவில்லை என்ற ஒரு கேள்வியும் இருக்குது. உண்மையில இன்றைய நாளில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை என்றது மிக மிக குறைவா இருந்தது. அந்த அடிப்படையில் வந்து எங்களுக்காக ஒரு ஆள் சாத்வீகமான முறையில் உண்ணா நோன்பிருந்து உயர்நீ தரக்கூடிய வழியில் அதுக்கு நாங்கள் என்ன செய்திருக்கிறோம் என்ற ஒரு கேள்வியும் வந்து எங்கள் மத்தியில இல்லாமல் இந்த கேள்விக்குரிய பதிலை தேட வேண்டியது எல்லாருடைய பொறுப்பாகவும் இருக்குது. நினைவு தூபி நல்லூரினுடைய பின்புற பகுதியில் இருந்தாலும் அவர் உண்ணா நோன்பு இருந்த அந்த இடம் என்றது கோவிலுக்கு முன்னால் வடக்கு வீதி பக்கமாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பத்து, பதினொன்று வரையும் அந்த இடத்துல வந்து அதனுடைய நினைவுக்கல் இருந்ததாக எனக்கு ஞாபகம் இருக்குது. அதுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்துடக்கூடிய சில பேர் மிக மோசமான இந்த துன்பியலை நிகழ்த்தினார். அஹிம்ச போராளிக்கு மேலே இவ்வளவு அநியாயம் நிகழ்த்தணுமான்னு சொல்லி கேட்டால் எனக்கு அது தெரியல. நாங்கள் அதுக்கிட்ட தான் போகிறோம். ஏன் இதை காட்டுறேன்னு சொன்னால் நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாமல் இருக்கும். அடுத்த தலைமுறை சார்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு தெரியணும், அவை இதை படிக்கணும் அல்லது இதை பற்றி தேடணும் என்றதுக்காக இந்த இதற்கு அண்மித்திருக்கக்கூடிய பகுதியில் அது இருந்தது. அந்த இடத்துல வந்து இப்போ கல் இல்லை. ஆனாலும் கூட அஞ்சலி செலுத்துவதற்கான ஏற்பாடுகள், சிவப்பு மஞ்சள் கொடி, ஒரு புகைப்படம் வைத்து மலர் மாலை அணிவித்து பூ போட்டு வணக்கம் செலுத்திடக்கூடியதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. உண்மையில ஒரு இனம் நிலைத்து வாழணும்னா வரலாறுகளையும் அது பற்றக்கூடிய வலிகளையும் வேதனைகளையும் உணரணும். அதை வந்து இப்போ இருக்கக்கூடிய தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது முதல் தலைமுறையை சார்ந்திருக்கக்கூடியவருடைய கடமை. அந்த கடமையை சரியா செய்தால் இப்படியான விஷயங்கள் கடத்தப்பட்டு இந்த இனம் தலை நிமிர்ந்து நிற்பதற்கும் அது தன்னுடைய உணர்வுபூர்வமான பெருமதியை கடத்துவதற்கும் உதவியாக இருக்கும்.